வணக்கம் உறவுகளே, நான் ரஜித் யாழ்ப்பாணம். சீமான் ப பதவியேற்று ஏதாச்சும் நடக்கும்ன்ற நம்புறீங்களா?
என்னதான் இருந்தாலும் தமிழன் நக்கு தண்ணி தான். உங்களோட விஜயா இருக்கலாம், உங்களோட ரஜினியா இருக்கலாம், உங்களோட அஜித்தா இருக்கலாம், உங்களோட நீங்க தான் நீங்க அவங்கள தலையில தூக்கி வைக்கிறீங்க. ஒரு நாள் இந்த யுத்தத்தால பாதிக்கப்பட்ட மக்கள் என்று சொல்லி இந்த இலங்கையில வந்து மக்களை சந்திச்ச சரித்திரம் இருக்கா? நீங்க விஜய கதைக்கிறீங்க, சீமானா கதைக்கிறீங்க. ஏன் சீமான் இலங்கையில வந்தா சுட்டா கொண்டுருவாங்க? ஆ பார்த்ததுக்கே எம்ஜிஆர் வந்ததை தான் கண்டிருக்கிறோம். அதுக்கப்புறம் நாங்கள் ஒரு தடையும் காணேன். இந்த விஜய் நீங்க பெரிய கிராம விஜயை கதைக்கிறீங்க, விஜய் கொழும்புக்கு வந்தார், ஏன் இந்த யாழ்ப்பாணத்துக்கு வரைய இல்லாத? ஆ எந்த மக்கள் அழிஞ்சது? கொழும்பு மக்கள் அழிஞ்சது, கொழும்பு மக்கள் அழிஞ்சது, யாழ்ப்பாண மக்கள் தானே அழிஞ்சது. விஜயை தூக்கி வச்சு ஆடுறீங்க.
அவங்களுக்கு அன்பாவே நாங்கள் சொல்லுவோம், கையெடுத்து கும்பிடுவோம். எங்க உங்களோட எல்லைக்கே தொழிலை செய்யுங்க, எங்களோட எல்லைக்கே வராதீங்க. இருபதுல ஒரு ஆள் பிடிக்க நாங்கள் படாத பாடு வர்றோம். முப்பதாயிரம் ரூபாய் டீசல் எடுத்தா முப்பத்தையாயிரம் ரூபாய்க்கு தான் தொழிலே நடக்குது.
பிச்சை தான் எடுக்க, பிச்சை தான் எடுத்தாண்டு இருக்கிறோம். இந்த ஒரு நேரம் சாப்பிட்டு ஒரு நேரம் சாப்பிடுவோமான்றது இல்லை. இந்த காற்று மழை வந்து இன்றைக்கு நாலு நாள்.
உறவுகளே, நான் ரஜித் யாழ்ப்பாணம். நான் இப்போ எங்கே நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய யாழ்ப்பாணம் குருநகர் பகுதியில் நிற்கிறேன். குருநகரில் எங்களுடைய கரையோர பிரதேசமான குருநகர் என்ன குருநகர் பகுதியில் நிற்கிறோம்.
கடல்.
இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டடியில் நே ஒரு நேற்று முன் முந்தைய நாள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்திய இழுவ படகுக்கு வந்து எதிர்ப்பு தெரிவித்து வந்து இந்திய தூதரகத்தை வந்து எங்களோட யாழ்ப்பாண மீனவர்கள் வந்து முற்றுகையிட்டு ஒரு போராட்டம் மட்டும் செஞ்சுட்டு இருந்தாங்க. அது என்ன போராட்டம், ஏன் செஞ்சவைகள், என்ன பிரச்சனை, இது வரைக்குமே இப்போ புதிய அரசாங்கம் வந்திருக்கு, புதிய அரசாங்கம் சொல்லியிருந்தது தானே, ஏன்னா இதுகளுக்கெல்லாம் ஒரு தீர்வு கொடுப்போம்னு. அப்போ என்ன நடவடிக்கைகள் எடுத்திருக்கணும் என்றதை நான் வந்து நான் கேட்டு தெரியும். அண்ணா வணக்கம். அண்ணா என்ன பேர் அண்ணா?
வணக்கம். அனுரா.
ஆ ரைட். இப்போ என்ன பிரச்சனை அண்ணா? என்ன அன்றைக்கு அன்றைக்கு நடந்த போராட்டத்தில் நீங்கள் கலந்து கொண்டீங்களா? அது என்னண்ணா, என்ன என்ன தொடர்பாக நீங்கள் அந்த போராட்டம் செஞ்சிருந்தீங்க?
போராட்டம்னு சொன்னால் எங்களோட நாட்டில் வந்து சிறு கடல் தான். அதாவது வந்து பெருங்கடலுக்கு எங்களுக்கு தொழில் அனுமதி இல்லை.
ம்
இந்தியா இழுவ படகுகளுக்கு எங்கேயும் அனுமதி இருக்குது, சர்வதேச கடல்லேயும் இருக்குது.
ஆ
எங்களோட நாட்டில் வந்து எங்களுக்கு அப்படியான இது இல்லை. ஏனென்று சொன்னால் அந்த போத பஸ்ஸு இங்கே வாரபடிய எங்களை ஒரு கட்டுப்பாட்டான இல்லைக்கே இந்த இராணுவம் இலங்கை அரசாங்கம் வச்சிருக்கு.
ஆ ம்
அப்போ அந்த வாழ்வாரத்துக்கு வந்து இந்தியா மீனவர்கள் வந்து தங்களோட வாழ்வாதாரம் நல்லபடியாக வரணுன்றதுக்காக எங்களோட வாழ்வாதாரத்தை வந்து முட்டை அழிச்சு கொண்டு தங்களோட நாட்டுக்கு அன்று சொன்னால் அதிர்கூடிய படகுகள் அதிர்கூடிய இப்போ நாங்கள் வந்து எங்களோட படகுல வந்து ஒரு இருபது கிலோ பொருளை போட்டு தான் அந்த கடல்ல இருந்து அந்த இறாலை மீனை பிடிக்கிறோம்.
ம் அழிக்க அழிக்கனா என்ன செய்கிறாங்க கடலுக்குள்ள? ம் ம்
அவன் வந்து நூற்றுக்கணக்கான கிலோ. இனி எங்களோட இன்ஜின்கள் வந்து முப்பத்தேழு முப்பத்தாறு ஹோர்ஸ் பவர் தான் எங்கட லைடன் இசுசு இன்ஜின், அந்த எட்டு இன்ஜின் அன்று சொன்னால் அது ஐநூறு ஹோஸ் ஆயிரம் ஹோஸுக்கு பவர் கூடிய இன்ஜினை போட்டு போட்டு பெரிய கப்பல் நாங்கள் நிமிந்து பார்க்கக்கூடிய போட்டுகளை வந்து எங்களோட கடலை வந்து நாங்கள் ஒரு வருடம் செய்யக்கூடிய தொழிலை அவன் ஒரு நாளைக்கு வந்து எங்களோட கடல் பரப்பில் வந்து தொழிலையும் அழிச்சு, அதாவது வந்து நாங்கள் எங்களோட வாழ்வாதாரம் வந்து இந்த சிறு தொழில் இதை வந்து கடலுக்கு வச்சுட்டு கரையை வாரும்.
ஆ அவங்களோட போட்டு வந்து பெரிய கப்பல் மாதிரி இருக்கும் என்ன? ஆ ம் ம் ம்
வந்தால் இந்தியன் அகலத்தான் அடிக்கிறான், அவன் போர்டருக்கு அடிக்கிறான் நாங்கள் நினைக்கிறோம். ஆனால் இந்தியன் வந்து அவன் போர்டரை தாண்டி எங்களோட போர்டருக்கு வந்தால் நாங்கள் வச்ச வலை எங்களுக்கு கிடைக்கப்படுவதில்லை, வலைகளும் அழியுது. அதாவது வந்து இனி எங்கட வந்து ஐநூறு கணக்கான இழுவ படகுகள் இருக்குது. எங்கட வந்து கோஸ் குறைஞ்ச படகு, நாங்கள் இறாலை மட்டும்தான் பிடிக்கிறோம். அது வந்து இறால் வந்து பிடிக்கிறோம்னு சொன்னால் அது கனதியாக இல்லை. இப்போ ஒரு நாங்கள் போனால் ஒரு பத்து கிலோ இருபது கிலோ இறால் தான் இந்தியன் வராட்டி ஒரு முப்பது கிலோ இறால் பிடிப்போம். அந்த முப்பது கிலோ இறால் பிடிச்சா எங்களுக்கு ஒரு எழுபது எண்பதாயிரம் வரும். அதில் ஒரு முப்பதாயிரம் டீசலுக்கு போனால் மிச்சத்தை தொழில் மூன்று தொழிலாளி வேண்டி வாழ்வாதாரத்துக்கு கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய நிலை இருந்தது ஒரு மூன்று மாதத்துக்கு முன்னே, அதாவது ஜனாதிபதி வாரத்துக்கு முன்னே ரணிலையாக இருந்த காலத்தில் அது இருந்தது. இப்போ அனுரகுமார் வந்த பிறகு அந்த முப்பது கிலோ இறாலில் பத்து கிலோ இறால் கூட நாங்கள் புறையிலா நிலையில் இருக்கு.
ஆ
ஏன்னு சொன்னால் அவன் அது விஷயப்படலை. அன்றைக்கு நான் ஒரு செய்தி ஒன்று கேள்விப்பட்டான் ராமேஸ்வரத்தில் இந்தியா மீனவர்கள் ஜனாதிபதிக்கு, அதாவது இவருக்கு என்ன பேர், இல்லை இல்லை அங்கே தமிழ்நாட்டு
அனுரகுமார திசாநாயக்க ஆ ஸ்டாலினோ
ஸ்டாலின் ஸ்டாலின் சொல்கிறேன், நீங்கள் இலங்கை கடற்பரப்புக்கு ஐம்பது போனால் தான் உங்களை பிடிப்பான், நீங்கள் ஆயிரம் போங்க இலங்கை கடற்பரப்பு நேவி பிடிக்கட்டும் பார்ப்போம்.
ஆ
அங்கத்தைய முதலமைச்சரே இப்படியான ஒரு வார்த்தையை சொல்கிறார். அதே முதலமைச்சர் அமைச்சர் சொல்கிறார், இலங்கை கடற்பரப்புக்கு போனால் தான் இந்திய மீனவருக்கு வாழ்வாரம். அப்போ நாங்கள் இலங்கை கடற்பரப்புக்கு, அதாவது வடக்கில் இருக்கிற நாங்கள் எங்கட கடலுக்கு போனால் எங்களுக்கு என்னது? அப்போ நாங்கள் இலங்கை கடற்பரப்பை விட்டுட்டு குளத்துக்கு போயா நாங்கள் தொழில் செய்கிறது? இதை எங்கட அரசாங்கத்திட்ட தான் நாங்கள் கேள்வி கேட்கிறோம். நாங்கள் இந்திய அரசாங்கத்திட்ட நாங்கள் கேட்கலாம். ஏன்னா எங்களை கொண்ட ஒரு அரசாங்கம் இருக்குது, ஒரு கட்டமைப்பு இருக்குது, ஒரு கடல் அமைச்சர் இருக்கிறார். இதை நாங்கள் கடல் அமைச்சர் மூலமாக கேள்வி கேட்கிறோம். நாங்கள் போய் குளத்துக்கே அதை தொழில் செய்கிறது.
இப்போ அரசாங்கம் மாறினதுக்கு பிறகுன்னா புதிய அரசாங்கம் புதிய அரசாங்கத்தில் ஒரு அமைச்சர் வந்துக்கார் தானே?
ஓ மாறின தான் கூடுதலான பிரச்சனை. ஓ வந்திருக்க அவர் என்னது, ஓ கதைக்கிறன் கதைக்கிறன் இந்தியாவுக்கும் போனார். இந்தியாவில் என்னத்தை சொல்லிட்டு அவர் போச்சு வந்த புறம் படகுகள் கூட வருது.
ஆ
அதிர்வேக படகுகள் ஆயிரக்கணக்கான படகுகள் சிறுகடலில் வந்து முத்திரைகிறான். நேவி என்னத்தை பிடிக்கிறான், ரெண்டு மூன்று அவனுக்கு காணும். ஏன்னா அப்படி பிடிச்சாதான் இங்கே இலங்கை அரசாங்கத்துக்கு சாப்பாடு கொடுக்க காணும். அந்த சாப்பாடு கொடுக்குற காசுக்கு குற்றத்தை அடித்து பயண வேண்டாங்க. இலங்கை அரசாங்கத்துக்கு நட்டம் இல்லை. இங்கே மீனவர்கள் ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மீனவர்கள் பாதிக்கப்படுறது இந்த இழுவப்படகால்.
இப்போ நீங்கள் வடபகுதி இப்போ எங்கள்ட யாழ்ப்பாணம் யாழ்ப்பாணம் நகரத்துல இருந்து நீங்கள் எத்தனை கிலோமீட்டர் தூரம் போவீங்க?
ஓ யாழ்ப்பாணம் யாழ்
இந்த முப்பதுன்னு சொன்னால் இப்போ கச்சேரி வரைக்கும் போவீங்களா?
நாங்கள் குறைஞ்ச ஒரு முப்பது கிலோமீட்டர் போவோம். கச்சேரிக்கு போயிடலாம், நெருங்கிடலாம், அதுக்குள்ளே அவன் வந்துடும்.
ஆ ஆ
நாங்கள் போவோம், அவன் எங்களை தாண்டி இங்கால வருவான்.
இந்தியன்.
நாங்கள் எங்களோட போர்டருக்கு போனால் அவன் எங்களை தாண்டி எங்களுக்கு உள்ளே வரான்.
ம்
அவன் உள்ளே வந்து அடிக்கிறான், நாங்கள் வெளியில் வந்து அடிக்கிறோம்.
நீங்கள் வந்து அந்த நாங்கள் எங்களுடைய இலங்கையில் வந்து இந்த ரப்பர் படகு தானே இருக்கேன்.
ஆ ரப்பர் படகு
ஆனால் அவங்கள்ட்ட விட இங்கே மேலுக்கு கப்பல் மாதிரி நிற்கிது.
அது அவங்க சர்வேச கடலில் செய்கிற தொழிலை கொண்டு வந்து எங்கட கடலில் செய்கிறான்டா வாழ்வாரம் கூட.
நீங்கள் ஒன்றும் ம்
அண்டதுக்காக செய்கிறான்.
அப்போ நீங்கள் அங்கே கதைக்கிறீங்களா அவைகளோட?
எல்லாம் சங்கம் கதைச்சிருக்கு, அமைப்பு அமைப்போட கதைச்சிருக்கு, ஆர்ப்பாட்டம் செய்யிருக்கு. இந்த அன்றைக்கும் ஆர்ப்பாட்டம் செய்ய போலீஸ் கண்ணீர் புகையோட வருது.
ம்
போலீஸுக்கு தெரியாத இலங்கையில் வாழ்கிற மக்கள் ஏன் ஆர்ப்பாட்டம் செய்கிறார்கள்? இந்தியா தூரத்தை உடைக்கா போனாங்க.
ம்
நில வந்தால் உடைக்கத்தான் வேணும். ஏன்னா எங்கட நாட்டுக்கே இருக்கிற தூரம் புள்ளையண்டா நாங்கள் உடைப்போம். அதுக்கு நீ எங்களுக்கு எதிர்ப்பாக நிற்கக்கூடாது, இலங்கை அரசாங்கம் எங்களுக்கு எதிர்ப்பாக நிற்கக்கூடாது. ஏன்னு சொன்னால் நாங்கள் எங்கட வயிற்றுல அடிக்கிறவனுக்காகத்தான் நாங்கள் போய் அங்கே நிற்கிறோம் இல்லையாவுமா? எங்கட வயிற்றுல அடிக்கிறவனுக்கு நாங்கள் போய் அங்கே நிலப்பதியாக நிற்க, நீங்கள் இலங்கை அரசாங்கம் எங்கட மக்களை பாதுகாக்கணும், எங்களுக்கு கண்ணீர் புகையோடையும் வெச்சோம்படையும் வந்தால் நாங்கள் எங்கே ஓடுறோம்? சாகத்தான் ஓடலாம், இந்த ஆரட்ட போய் சொல்லலாம். அப்போ இதை நாங்கள் நேரடியாக சொல்கிற காரணம் என்னன்னு சொல்கிறோன்னு சொன்னால், எங்கட அரசாங்கம் இதை நேரடியாக தலையிட்டு எங்கட மக்கள் இதுவரை கால யுத்தத்தில் பாதிக்கப்பட்டு என்ன தேலாம் இழந்து என்ன தேலாம் இருந்து எல்லாம் இழந்துட்டோம். இனியும் இந்த கடலில் உழைச்சி சாப்பிடுவோம்னு சொன்னால் அதுக்கு பல சட்டங்கள். இந்த தொழில் செய்யக்கூடாது. சரி, நாங்கள் இந்த தொழிலை செய்ய விடுறோம், அந்த தொழிலை நிப்பாட்டு. அண்டா நிப்பாட்டுறீங்களா? இல்லை.
இப்போ மூணு பாராளுமன்ற உறுப்பினர் இருக்கு, அவையில பற்றி என்ன அவையில கதைச்சிங்களா இதில் பற்றி?
அவைகளும் கதைக்கிறாள். கதைச்சாலும் எங்கட தமிழ் எம்பிகள் வந்து சிங்கள எம்பியோட நேரடியாக நின்று பாராளுமன்றத்தில் கதைக்கலாம். இன்றைக்கு அர்ஜுனா எம்பியை பாருங்க, பாராளுமன்றத்தில் ஒரு குரல் கொடுக்கத்தான் இருந்து அஞ்சு இனவாதமாக கதைக்கிறது, மதவாத மக்களாக கதைக்க அஞ்சு சிங்கள அமைச்சர்மார் ஒழுப்பி அந்த ஒரு தமிழ் எம்பியை கதைக்க விடுறாங்க. நீ ஏற்கனவே புள்ளையானால் நீ கதைக்கக்கூடாது, நீ உண்ட கதையில இரு.
பைத்தியம்
ஆ லூசு. அண்டா ஒரு தமிழ் எம்பி அவன் தமிழன்ற கதையைத்தான் கதைப்பான், சிங்கள மக்கள கதை கதைக்க மாட்டான்.
நிமித்தி பிடிங்க. ம்
ஏன்னு சொன்னால் தமிழனுக்காக வந்தவன் அவன். இன்றைக்கு இவ்வளோ யுத்தத்தால் பாதிக்கப்பட்டு அவன் இவ்வளோ பாதிக்கப்பட்டு இன்றைக்கு வந்திருக்கிறான். அப்போ அனுரகுமாருக்கும் தெரியும், இது அமைச்சருக்கு தெரியும், பிரதமருக்கு தெரியும். ஏன் அன்றைக்கு பிரதமர் கூட இங்கே வந்து என்ன நடந்தது? இந்த இந்திய மீனவர்களை கதைக்க போக பிரதமர் உடனே பாதுகாப்பு படையெல்லாம் சேர்ந்து பிரதமரை வெளியேற்றிட்டான் இல்லையாவுமா? இது நடந்தது உண்மை. ஏன்னு சொன்னால் அப்போ நீங்கள் எங்கட வாழ்வாதாரம் பார்க்குற அளவுக்கு இல்லை. இது வந்து ஒன்று ஐநா சபை இதுக்க இறங்கி அன்றைக்கு கொழும்புல நேரடியாக ஜனாதிபதியை ஐநா சபை கண்டு இந்த இந்திய மீனவரை பற்றி கதைச்சது நான் செய்தி பார்த்தேன். நான் அப்போ ஜனாதிபதி அதிலேயும் அந்த கதையை மடக்குறேன். ஐநா சபை கேட்குது, இந்த வடக்கில் கஷ்டப்படுற மக்களுக்கு நீங்கள் என்ன செய்கிறீங்க? அண்டா ஜனாதிபதி திருப்பியும் அந்த ஐநா சபையிட்ட தான் உதவி கேட்குறேன். நாங்கள் வடக்கில் உங்களை ஒரு நாட்டு நாங்கள் உதவி கேட்கல, எங்களோட கடல் படப்பில் ஒரு மீனவரையும் விடாதேங்க, இந்திய எழுவ மீனவரை விடாதேங்க, நாங்கள் உங்களோட ஒரு உதவிக்கும் வரையில நாங்கள் வாழ்வாரம் எங்களுக்கே நாங்கள் எங்களை பார்க்குறோம். இந்த யுத்த காலத்தில் நாங்கள் ஆரட்ட போனாங்க. ஆட நீங்கள் தான் அரசாங்கமாக எல்லாட்டையும் போய் வாழ்வாரத்துக்கு வேண்டியன்னு இருந்த நீங்கள் எங்களுக்கு தந்தீங்களா? இல்லை, மூன்றுல ஒரு பங்கு தான் தந்தீங்க. அது மாதிரி ஒரு பங்கு அடிச்சான்னு அவன் போனான். இருந்தா கடல் அமைச்சரோ வேணும், எல்லாரும் அடிச்சு அடிச்சுன்னு போனது மீனவன் பாதிக்கப்பட்டதில் நூற்றுக்கு நூறு மீனவன் தான் இதில் பாதிக்கப்படுறான். இனி பாதிக்கப்படுறது மீனவன் பிள்ளைகள். இந்த ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்கு அப்புறம் கடல் வளம் முற்றாக அழிக்கப்படும். மீனவர்கள் எல்லாம் விவசாயத்துக்கு போகணும். விவசாயத்தில் மழை இன்றைக்கு நீங்கள் பார்க்க போனால் ஆதி காலத்தில் பெஞ்ச மழை இப்போ பெய்யல.
முந்தி வருஷத்தில் மழை வந்தால் அந்த சீசனுக்கு வந்துட்டு நின்று விவசாயம் கொஞ்சம் முன்னேற்றம். இப்போ விவசாயம் கூட செய்யலா நிலையில இருக்கு.
நேற்றைக்கெல்லாம் பயங்கர மழை.
ஆ அந்த வெள்ளப்பெருக்கு இதாண்டு வருது. அப்படின்னா நாங்கள் மீனவர்களும் என்ன செய்யலாம்? விவசாயத்துக்கு என்னண்டு போகலாம்? போகலாம். பிச்சை தான் எடுக்க, பிச்சை தான் எடுத்தாண்டு இருக்கிறோம். இந்த ஒரு நேரம் சாப்பிட்டு ஒரு நேரம் சாப்பிடுவோமான்றது இல்லை. இந்த காற்று மழை வந்துட்டு நாலு நாள் கடலில் போகல நாங்கள் தொழிலுக்கு. எந்த அரசாங்கம் எங்களுக்கு என்ன செய்யுறீங்க? இந்த மக்கள் என்ன செய்யுது? சாப்பிடுதா இல்லை? எங்களை கடல் அமைச்சர் வந்து ஒரு எட்டி கடலை பார்க்குறீங்களா? எலெக்ஷன் ஓட்டுக்கு வரைக்கும் மட்டும் பாருங்க. மீனவர்கள் வந்து எங்களுக்கு ஓட்டு போடுங்க, உங்களுக்கு எல்லாம் செய்யும். இன்றைக்கு ஒரு மீனவன் கடல்ல செத்தா முக்கியமாக கடல் அமைச்சர் இங்கே நிற்கணும். அதுதான் கடல் அமைச்சருக்கு நாங்கள் போடுறோம் ஓட்டு. இன்றைக்கு ஒரு கடல்ல மீனவன் செத்தா எந்த கடல் அமைச்சர் வாரான்? நீங்கள் உங்களோட வயசுக்கு எங்களோட வயசுக்கு நாங்கள் இன்று வரைக்கும் எங்களோட தமிழ் மக்களுக்கு ஒரு கடல் அமைச்சரும் வந்ததும் இல்லை. கடலை தம தமிழ் மக்களெல்லாம் கூடுதலாக கடலில் சாகுறான்.
இப்போ அத்து இப்போ அத்துமீறி வார இந்திய மீனவர்களுக்கு நீங்கள் அன்பா ஒரு வார்த்தை சொல்றேன்டா என்ன சொல்லுவீங்க?
கடலில் மீனவன் சில ஓ எங்களோட வாழ்வாதாரத்தை அழிக்காதீங்க. பொக்கு பொக்கு கொடி உறவு உறவுன்னு சொல்றீங்க, இந்தியாவில் மட்டும் சொல்லாதீங்க. தமிழன் பொக்கு கொடி உறவு, அதே தமிழன் வாழ்வாதாரத்தை அழிக்கிறீங்க. தமிழனை சாட்டி சாட்டி தமிழனை அழிச்சும் விட்டுட்டீங்க, திருப்பியும் அழிக்காதீங்க. இதைத்தான் நாங்கள் மீனவர்கள் எல்லாம் உங்களுக்கு சொல்ல வேண்டிய ஒரு கடமை. மற்றும்படி நாங்கள் உங்களோட நேரடியாக நின்று அடியும் படையலாது, நேரடியாக நின்று உங்களோட முன் இதுவும் செய்ய இயலாது. உங்களை கேட்குறோம், தயவு செய்து எங்களோட கடல் பரப்புக்கு நீங்கள் நீங்கள் இந்தியா படகுகள் அத்துமீறி நுழையாதீங்க. நுழைஞ்சாலும் இலங்கை அரசாங்கம் கொஞ்சம் கொஞ்சமாக தான் சட்டம் நடக்கும். அதுக்குள்ள மக்கள் கொஞ்சம் கொஞ்சமாகவே குட்டடிமையால் செத்த மாதிரி அப்படியே செத்துக்கொண்டே போக வேண்டிய நிலை வரப்போகுது.
இப்போ இந்த தற்போது இந்த புதிய அரசாங்கத்தின் நகர்வுகள் எப்படி இருக்கு உங்களோட மீனவர்?
நகர்வு நல்ல நகர்வு, கதை பேச்செல்லாம் போயின்றது. நகர்வு சரி, இந்த ஐநாவில் கதைக்கிறாள் கடல் அமைச்சர் அன்றைக்கு ஐநாக்காரோடு இருந்து கதைச்சு மீனவர்களுக்கு அதிர்விஷய படகுகள் தேவை அண்டு கதைக்கலாம். அதிர்விஷய படகுகளை நாங்கள் வேண்டி எங்கே கொண்டு போகிறோம்?
இப்போ நீங்கள் ஓடையிலாதண்ணா அதை வண்டி
அது எங்கள் அரசாங்கம் அனுமதி தரணும். எங்களுக்கு ஓடுறதுக்கு இப்போ உங்களோட அதிர்விஷய படகு எத்தனை கோடி வரும் தெரியுமா? இன்றைக்கு ஐயாயிரம் ரூபா கொடுத்த ஒரு கிலோ வலையை எடுக்க இல்லாமல் இருக்கிறோம். நீங்கள் இலங்கை அரசாங்கம் ஐநா சபையிட்ட ரெண்டு கோடி மூன்று கோடி ரூபா படகை வேண்டி எங்களுக்கு சும்மா தர போறீங்க. வாழ்வார முறையில் தருவீங்க, மாநில அடிப்படையில் கட்டு வேண்டுவீங்க. நாங்கள் எங்கே போய் கட்டுறது? இன்னொரு நாட்டுக்காரன் எங்களோட கடலுக்கு வந்து வாழ்வாரத்தை கொண்டு போய் நாங்கள் எங்கே போய் அதை கட்டுறது?
ரெண்டாயிரத்தி தொழில் போய் இல்லையா?
போகல, நாலு நாளாக போகல, மழை காற்று என்னட்டு போகிறது? அந்த எண்ணெய் விலை என்ன விலை? எண்ணெய் காசுக்கு போய் வந்தால் எண்ணெய் காசு தான் வருது. சராசரி நாங்கள் ஒரு முப்பது கிலோமீட்டருக்கு தொழிலுக்கு போகிறோம்னு சொன்னால் எங்களுக்கு பத்தாயிரம் ரூபா எண்ணெய் ஓடும், எண்ணாயிரம் ரூபா விற்கிது. என்னென்ன தொழில் செய்யலாம்?
இந்தியன் வராவிட்டாங்கன்னா எங்களுக்கு தொழில்கள்.
அப்போ நாங்கள் ஒன்றும் செய்யலாம் இல்லை. எல்லா இதுலேயும் எல்லாத்துலேயும் மீனவன் பாதிக்கப்பட்டிருக்கிறான். மீனவனுக்கு ஒன்று இருந்தா
இப்போ நீங்கள் என்ன சொல்லுங்க, இப்போ அத்துமீறி வார படகு நூற்றுக்கணக்காக வருது, ஆனால் பிடிக்கப்படுறது ஒன்று ரெண்டு தானன்றீங்களா?
ஒன்று நூறு படவை பிடிச்சி இல்லை பத்து படவை இந்த இலங்கை அரசாங்கம், நாங்களும் கனகாலமாக இருந்திருக்கிறோம், எங்களோட வயசுக்கும் பார்த்துருக்கோம். இலங்கை அரசாங்கம் பத்து படவை ஒரு நாள் பிடிச்சான்றது சரித்திரம் இல்லை,
பிடிக்கிற அளவுக்கு வெயிட் அந்த அளவுக்கு பணம் பணம்.
வலிமை இல்லை. ஆனால் கேட்டால் அரசாங்கம்
அந்த அளவுக்கு வருது படகு.
ஆயிரக்கணக்கான படவை வருது.
ஒரு தீவு வந்து
அப்படி அதான் சொல்றேன். இந்த அண்டைய கனிமொழி கருணாநிதி மகள் அண்டைக்கு ஒரு வார்த்தை ஒன்று சொன்னால், எங்கட மீனவர்கள் வந்து இலங்கை மீ இலங்கை நேவி வந்தால் இந்தியா ஓடருக்கு வந்தானா இல்லை கொண்டு வர ஆளா. ஏன்னு சொன்னால் ரெண்டு படம் மூணு படவை தான் கொண்டு, ஏன் அவன் நூறு படவை கொண்டு வரலாமே, அவ கேள்வி கேட்கிறான். அப்போ எங்கட கடல் பரப்புக்கு வந்து எங்கட போர்டருக்கு வந்து தானே இலங்கை அரசாங்கம் கொண்டு வருதுன்னு அவ குற்றம் சாட்டுறான். அப்போ அதே எங்கட அமைச்சர் கேள்வி கேட்ட என்னன்னு சொன்னால், நீங்கள் ஏர்போர்ட்டால் வந்து இறங்கி எங்கட படகுல வாங்க, உங்களோட இந்திய மீனவர்கள் இந்த கடலுக்கு வார ஆளுன்றதை நீங்கள் நேரடியாக நின்று பாருங்க. இல்லை இதையும் நாங்கள் பொறுக்கிறோம். அந்த கனிமதி வாயை பற்றி சொல்லி இருந்துட்டு
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் பதினாலு பதினஞ்சு வந்து கச்சதீவு பெருவிழா தொடங்குது.
ஆ நாங்களும் போகிறோம்.
இந்திய மீனவரும் வராங்க, நீங்களும் வாரீங்க. அங்கே ஒரு சந்திப்பை ஏற்படுத்தி கதைக்கலாம்.
கதைச்சது போன முறையும் கதைச்சது, அதுக்கு முதலும் கதைச்சது.
கதைக்கிறீங்களா? ஆ ரைட். கதைக்கிற நீங்கள்?
கதைச்சா அதில் வந்து கை கைகலப்பு வரும்.
ஆ ரைட்.
என்னன்னு சொன்னால், நீ நான் இந்தியாக்காரன், நீ இலங்கைக்காரன், நீ சிலோன்காரன், உனக்கு கதைக்கிறதுக்கு அதிகாரம் இல்லை. கச்சதீவு எந்த ஆண்டா? அப்போ என்ன செய்யும்? எனக்கு கோபம் வருமா வரா? நானும் தமிழன் தானே, நீயும் தமிழன், கதைப்போம்.
கச்சதீவு ஆட்டு கச்சதீவு எங்கண்ட? ம்
நீங்கள் உங்களோடன்றீங்க. அவன் என்ன சொல்றான்? இந்த வழக்கு போட்டிருக்கான் கச்சேரி தான். இந்த கனிமொழி நிற்கிறாள், கச்சேரி எடுத்தே கொடுப்பான்ட்டு இலங்கை அரசாங்கத்திலிருந்து.
அதுக்கு வாய்ப்பு இல்லை.
அது நாம சொல்றோம். இந்த அரசாங்கம் செய்யுமென்று செய்யாத என்னன்னு சொல்லுவீங்க. நாங்கள் இலங்கை படவை முழுக்க வர மாட்டோம், கச்சேரி எங்களுக்கு வரணும். என்ன செய்ய போறோம்? உடுப்பியா கொடுக்க மாட்டியா?
நீயும் போய் சாமி, நீ நில்லு, நீ காலை இந்த சந்ததிகள் வளர்ற பட்சத்துல இவங்க கூட
இப்படித்தான் அந்த மாதிரி புள்ள ஊட்டிகளை பாருங்க. பள்ளிக்கூடத்துக்கு போனா கொப்பி வேண்டணும், ரெண்டாயிரம் கொப்பி வேணும்னா ஆயிரம் உழைக்கணும், ரெண்டாயிரம் கொப்பி வேண்டலாம். இன்றைக்கு அனுபவமாக வந்தபடியே ஒரு மாதத்தில் அந்த பிள்ளைகளுக்கு கொப்பிகள் கொடுத்து சில விஷயங்கள் உதவுது. இல்லையாண்டு இல்லை, வாழ்வாதார பிரச்சனையில் கன பிள்ளைகளும் பாதிக்கப்பட்டிருக்கு.
இது என்ன பெரிய விலையா இருக்குது, இது சின்ன விலையா பின்னி கொண்டது?
இது வந்து மீனுக்கு பாயிற களங்கட்டி வேலை, அதுவும் பாயல.
ஆ
அவன் வந்து பப்புகளையெல்லாம் முறிச்சு அவன் வந்து அந்த தப்பி ஓடுறதுக்கு தான் இலங்கை கடற்பரப்புக்கு வாரவன்.
ம்
நான் கிடந்தா கூட என்ன இடிச்சேன்னு போயிடுவான். இங்கே வந்து அரசாங்கத்தை சொன்னால் நீ பாதுகாப்பு இல்லாமல் கிடந்த.
ம்
இப்போ அவங்க வந்து இங்கே வந்து மீன் பிடிக்கிறால இங்கே ஒரு வெளியேற்றமும் ஒரு காரணம் தானே,
விலையேற்றம் இந்த பாருங்க, மீனோட விலை ஆயிரத்தி அறுநூறுவா, இறைச்சி ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவா.
தட்டுப்பாடு.
என்னென்னு நாங்கள் சாப்பிட்றது? எங்களோட வலையில படுறதே ரெண்டு கிலோ மூணு கிலோ அஞ்சு கிலோ மீன். ஒரு காலத்தில் இருநூறு கிலோ முந்நூறு கிலோ பிடிச்ச நாங்கள் இன்றைக்கு அஞ்சு கிலோ நாலு கிலோ மீனோட வாரம்.
இது என்ன விலை என்ன இது சின்ன?
இது மீன் வேலை. இது இப்போ குளத்துக்கு செய்யணும்.
ஆ
குளத்துக்கு போக போகிறோம் தொழிலுக்கு. ஏன்னா குளமெல்லாம் நிரம்பிட்டு குளத்தில் போய் ஜப்பானை பிடிப்போம். வாழ்வாரம் ஒன்றும் செய்யலை. அது வந்து எண்ணெய் காசு எங்களுக்கு இல்லை.
அதற்காக இந்த வலையை இப்போ நாங்கள் குளம் மூலமாக தொழில் செய்வோம் அன்று செய்ய வலிக்கிறோம். அது என்னத்தை தான் செய்தாலும் எங்களை திரும்பி பார்க்குறதுக்கு வரப்போகிறது ஒரு தரம் இல்லை. இந்த அரசாங்கம் வந்ததுன்னு சொன்னால் இந்த அரசாங்கம் கதை மட்டில் செய்வோம் செய்வோம்.
ஒரு நம்பிக்கை இருந்ததுதானே.
ஆ ஜனாதிபதி அன்றைக்கும் வந்து என்ன சொன்னார்? வடக்குல செய்வோம், வடக்கு மக்களை தான் முதல் உரிமை. நீங்கள் வடக்கு மக்களுக்கு முதல் உரிமை கொடுக்க தேவையில்லை, தெற்கு மக்களுக்கு முதல் எல்லா மக்களுன்னு பார்த்து இந்த இந்திய இழுவ படகுகளை அவரவர் கடலுக்கு தொழில் செய்கிற மாதிரி செய்தீங்கன்னு சொன்னால் அவரவர் மக்கள் தங்களோட வாட்டில் தங்களை தொழிலை செய்யல தாங்க வாழ்வாதாரத்தை தங்களை வாழ்க்கை முடிய இன்னொரு வாழ்க்கை தொடங்கும்.
ம்.
இதுதான் இயல்பு. இந்திய அரசாங்கம் அப்படி. இந்தியா மக்கள் எங்கட இலங்கை கடல் பொருட்கள் வந்தால் போல ஆயிரம் வருஷம் வாழ்ற இல்லை. அவையிலும் அந்த காலம் வரை சாக வேண்டிய ஆக்கெல்லாம் நாங்களும் சாக வேண்டிய அந்த நேரம் ஒரு நேர சோறை தின்றதுக்கு நிம்மதியாக தின்ன விடுது. முப்பத்தஞ்சு வருஷமா கண்ணீரும் சோறும் திண்டு வாழ்ந்த மண் இந்த மண் யுத்தத்தால் பாதிக்கப்படும்.
இப்போ நான் இந்த புலிகள் இருக்கிற காலத்தில் அத்துமுறை வந்திருந்த வேலும்.
புலிகள் விட இல்லை. நானே போய் பிடிச்சேன். நான் நூற்றி ஐம்பது அறுபது ரோலர் ரெண்டு.
ஆ
ஆனால் பிடிச்சி ஒருவனையும் கூட அங்கே இங்கே கைது செய்யலை. நாங்கள் படகுல ஏற்றி தான் முறைனா படகை முழுக்க கொண்டு ஏற்றி வைப்போம் பன்னியில்.
ஆ ரைட்.
அவையில முழுக்க ஏற்றி அனுப்புவோம்.
ஆ அவர் ஒரு படங்களை ஏற்றி அவரை மிச்சம் வேற
அவையில தேவையான படகுல இருபது முப்பது பேரை ஏற்றி அனுப்புவோம். புலிகள் காலத்தில் நாங்களும் போட்டை பிடிச்சினாங்க. புலிகள் காலத்தில் அத்து மீறினது இல்லை, அவன் கடலில் தொழில் செய்தது உண்டு.
ம்
ஆனால் புலிகள் கடலில் வந்து புலிகள் வந்து நிரந்தரமாக அந்த கடலில் போகல. இந்தியா படகு வந்தாலும் எங்கட கடலுக்கு வரையில. இப்போ பார்க்க போனால் நீங்கள் வேணுமெண்டா இப்போ நாளைக்கு நாளண்டைக்கு வாங்க, நீங்களும் இது நாங்கள் போட்டில் ஏற்றின போகிறோம்.
ம்
எந்த கடல் பரப்புக்கே அவன் தொழிச்ச ஒரு எட்டு கிலோமீட்டர் ஒன்பது கிலோமீட்டர் கடலுக்கு அவன் வாரான். நாங்கள் முப்பது கிலோமீட்டருக்கு நாங்கள் போகிறோம்
ம்
கரையில். எங்க
நீங்கள் வந்து எப்படின்னா நீங்கள் அந்த விலையை போட்டுட்டு மீன் பிடிக்கிற, அவங்க அந்த விலையோட இழுத்துட்டு வாரோம் தானே.
அவங்க வந்து ரெட்ட மட இதை வச்சு ஒரு சராசரி இப்போ வந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டரை அடைக்கின்ற அந்த ரெண்டு கிலோமீட்டருக்கு நாங்கள் ஒரு குறைஞ்சது ஒரு எழுபது எண்பது போட்டு தொழிச்சு.
ம் ஆ
ஒரு கடலுக்கு அறுபது கிலோமீட்டர் தொழில் செய்யலாம்.
ஆ இப்போ நீங்கள் போட்டில் வந்தால் நீங்கள் நேர இப்போ ஏற்கனவே வந்து எடுத்த நீங்கள்
ஆ
நேரடியாகவே எடுப்பீங்க. இந்தியா நீங்க தொழில் செய்யலாம்.
இல்லை எடுத்தவே இவன் நேரடியாக ரோலர் எடுத்த நீங்கள் இது செய்த நீங்கள் எல்லாம் செய்தும் சரி வேலை. ரணில் இருக்க அந்த இவங்களை ஏற்றி கொண்டு போய் உங்களோட ஆட்களை ஏற்றி கொண்டு எல்லாம் எடுத்தார்.
டக்ளஸ் பஸ்ஸை கொண்டே போட்டு
எடுத்து கொண்டு டக்ளஸியா என்ன செய்தார்? டக்ளஸியா இருந்தும் தமிழனா அவற்றை படிப்பது நல்லபடியாக இருக்கிறார்.
அவற்ற செயற்பாடுகள் எப்படி இருக்கு?
இப்போ அவர் என்ன பிரச்சனைன்னு சொன்னால் மீனவர் கடலில் செத்தா வாரார் பார்வையிட.
ம் இப்போ வர்றா?
இப்போ வார பதவி இல்லாத நேரத்தில் வாரார். அதாவது அவர்கிட்ட பிரச்சனை, மக்கள்ற பிரச்சனை என்னன்னு சொன்னால் ஒரு மீனவனும் கூட செத்தது. இப்போ நெடுந்து கடல் பரப்பில் நெஞ்சடைச்சி கடலில் போன மழை செத்தது.
இப்போ என்ன? ஆ
அப்போ அவருக்கு வீட்டை வந்து பார்வையிட்டார். அப்பயும் அவர்கிட்ட ஒரு கேள்வி கேட்ட நாங்கள். அப்போ எங்கட கடல் அமைச்சர் வேற இல்லை. அப்போ நாங்கள் அவர்கிட்ட கேள்வி கேட்கல.
அது சரி.
ஏன்னா எங்கட கடல் அமைச்சர் எங்கிட்ட வந்தவர் வந்திருக்குவோம் வரையில.
ம்
இதால இந்திய மீனவர்கள் சொல்கிற உண்டே உண்டு பொக்குள் கொடி உறவு பொக்குள் கொடி உறவுன்னு சொல்லி கண்ணை மறைக்காம பொக்குள் கொடி உறவு காப்பாற்றுங்க.
தொப்புள் கொடியா பொக்குள் கொடியா சரியானது?
பொக்கல் கொடி தொக்குள் கொடியன்னா பொக்கல் கொடியன்றான் சொல்றது, தொக்கல் கொடியன்னு சொல்லலாம்.
பொக்குளா தொப்புளா? ஆ ஆ ரைட். ம்
அதை அதை காப்பாற்றுங்க.
ம்
அதை வச்சு அங்கே கதைக்காதேங்க. இப்போ எங்கே பாடுற இடத்துலையும் இதைத்தான் கதைக்கிறாங்க, ஆடுற இடத்துலையும் இதைத்தான் கதைக்கிறாங்க.
ம்
இது செய்கிற இழுவப்பட செய்கிற இடத்துலையும் இதைத்தான் கதைக்கிறாங்க.
ம்.
கதைச்சு கதைச்சு மக்களோட வாழ்க்கையை வீணாக்குறாங்க, மீனவரோட வாழ்க்கையை வீணாக்குறாங்க.
இப்போ விஜய் அரசியலுக்கு வந்திருக்கார்.
விஜய் அரசியலுக்கு வந்து அவர் என்னென்ன செய்கிறாரு நீ அவற்ற பிரச்சனை.
ம். சீமான் ப பதவியேற்று ஏதாச்சும் நடக்கும்ன்ற நம்புறீங்களா?
என்னதான் இருந்தாலும் தமிழன் நக்கு தண்ணி தான் ரெண்டு வரைக்கும்.
அப்படியா? சீமானை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
சீமானும் எல்லா காலத்திலையும் இருந்தவை எல்லாம் இருந்தும் என்ன எல்லாரும் இருக்கிறீங்க. இந்த இலங்கையிலேருந்து இந்திய இந்தியாவிலேருந்து இலங்கை எத்தனை கிலோமீட்டர்?
ஒரு
உங்களோட விஜயா இருக்கலாம், உங்களோட ரஜினியா இருக்கலாம், உங்களோட அஜித்தா இருக்கலாம், உங்களோட நீங்க தான் நீங்க அவங்கள தலையில தூக்கி வைக்கிறீங்க. ஒரு நாள் இந்த யுத்தத்தால பாதிக்கப்பட்ட மக்கள் என்று சொல்லி இந்த இலங்கையில வந்து மக்களை சந்திச்ச சரித்திரம் இருக்கா?
இருநூறு கோடி முந்நூறு கோடி இந்திய மதிப்பில் வேண்டானுங்கள்.
ஓ, நீங்க விஜய கதைக்கிறீங்க, சீமானா கதைக்கிறீங்க. ஏன் சீமான் இலங்கையில வந்தா சுட்டா கொண்டுருவாங்க? ஆ, நீ இப்போ கண்ணால பார்த்த, நீங்க கண்ணால பார்க்காத கதைக்கக்கூடாது. ஆ, அவரே சொல்றேன், கண்ணால பார்க்காத கேட்கக்கூடாது. எங்கட வயசுக்கு நாங்க பா பார்த்ததுக்கு எம்ஜிஆர் வந்ததை தான் கண்டிருக்கிறோம். அதுக்கப்புறம் நாங்கள் ஒரு தடையும் காணேன். இந்த விஜய் நீங்கள் பெரிய கிராம விஜயை கதைக்கிறீங்க, விஜய் கொழும்புக்கு வந்தார், ஏன் இந்த யாழ்ப்பாணத்துக்கு வரைய இல்லாத? ஆ, எந்த மக்கள் அழிஞ்சது? கொழும்பு மக்கள் அழிஞ்சது, கொழும்பு மக்கள் அழிஞ்சது, யாழ்ப்பாண மக்கள் தானே அழிஞ்சது. விஜயை தூக்கி வச்சு ஆடுறீங்க. ஆ, அவைகளை கதைக்கிறதை விட நேரடியாக வாங்க. பாதிக்கப்பட்ட என்ன இதுலேருந்து ஒன்றரை லட்சம் கொடுத்தா யாழ்ப்பாணம் முக்கால் மணி நேரத்துக்கு கொண்டு வந்து இறக்குறான். வரையலாயா? வந்து மக்களை பார்வையிடுங்க, மக்களோட பிரச்சனையை கேளுங்க. தொக்கல் கோடி தொக்கல் கோடி கதைக்காதேங்க, அதை நிப்பாட்டுங்க.
சீமான் தமிழ்நாட்டு முதலமைச்சரானதும் செய்வாருன்னு நம்பிக்கை இருக்கும்.
தமிழ்நாட்டில் முதலமைச்சராக சீமான் ஆகிற அளவுக்கு அது நட சாத்தியக்குறி இல்லை என்று சொன்னால் அது கஷ்டம்.
அப்படியா?
என்று சொன்னால் அங்கத்தைய மக்கள் வந்து இங்கத்தைய மக்கள் மாதிரி. அங்கத்தைய மக்கள்ன்ற பிரச்சனை அதை சொல்லலாம், அதை நாங்கள் சொல்லக்கூடாது. தமிழனா பிறந்த அளவுக்கு சொல்லக்கூடாது அந்த சொல்லு.
ம்.
ஏன்னா அது சொல்லு புல்லுனா புல. நானும் தமிழன், அவனும் தமிழன். வேறு யாரையும் நான் சொல்லுவேன். மற்றபடி அவன் எங்களுக்கு தேவை. இன்றைக்கு எவ்வளோ பிரச்சனையில இந்தியா வந்து எங்களுக்கு தமிழ் மக்களுக்கு சில விஷயங்கள் மறைமுகமாக செய்ததை செய்யாமல் இருந்தாக்களையும் எங்களுக்கு தெரியும். இந்தியா இவ்வளோ பிரச்சனையை செய்திருக்கு இல்லைன்னு சொல்லு. அதுக்காக செய்யிட்டு நூறுரூவா தந்துட்டு நீங்கள் இருநூறுவா எடுக்காதீங்க.
அங்கே வாழ்வாதாரத்தை அளிக்கணும். ம். சரி, என்ன
நூறுரூவாயை தந்துட்டு எங்கிட்ட இருநூறுவா எடுக்க பார்க்காதீங்க. நீங்கள் நூறுரூவாயை தாரீங்க, நாங்கள் க பாதிக்கப்பட்ட மக்கள்
இந்த கிட்டடியில் விஜயன மகன் வந்துட்டு போனவர்.
அது எங்களுக்கு தெரியாது.
விஜயன மகன் இங்கே யாழ்ப்பாணம் வந்துட்டு போனார்.
வந்து யாரை சந்திச்சிருப்பார்? பெரிய பெரிய கைகளை சந்திச்சு அவர் போயிடும்.
அந்த ம்
ஆ, பார்த்தீங்களா?
ம் படம் படம் எடுக்க போறாராம்.
இப்போ நீங்கள் சொல்லி தான் தெரிஞ்சிருக்கு.
ஷூட்டிங் ஷூட்டிங் பார்க்க
எங்களுக்கு தேவை அவர் தேவை, அவற்ற மகன் தேவை, கொஞ்சாய் தேவை. அவர் தான் எங்களை பற்றி கதைச்சவர். சினிமாவில எத்தனையோ கதைகளை கதைச்சிருக்கிறார். அதையெல்லாம் நடப்புணப்படுத்துவோம். எங்களுடைய இளைஞர்கள் எத்தனை பேர் இரவிரவா அவற்றை கட்ட அவுட்டுக்கு பால் ஊற்றுறாங்க. உழைக்கிற டைமில் போய் உழைப்பை விட்டு விஜய்க்கு ஏறி நிற்கிறாங்க, அடி படுறாங்க, பால் வெட்டு விழுகுது.
பால் ஊற்றுறது, கட் அவுட் போடுறது, Cut out.
யாருக்காக?
ம்.
இன்றைக்கு இவ்வளோ நடந்து உனக்கு தெரியும். தெரிஞ்சு கூட இந்த மக்களை வந்து இளைஞர்களை சந்திக்கிறாங்களே, சந்திக்க வேணும். முந்தி யுத்த காலம் என்று சொன்னீங்க, அது யுத்தம் முடிஞ்சிட்டு முடிவுக்கு வந்துட்டு. இனி வாங்க,
இப்போ இலங்கை தமிழரை கண்டிப்பாக விஜய் சந்திச்சே ஆகணும்.
விஜயாண்டில் எல்லாரும் சந்திக்கணும்.
ஆச்சு.
நிறைய பார்த்துருந்தீங்க தானே, நிறைய பிரச்சனை நிறைய விஷயங்களை பற்றி நான் கதைச்சிருக்கிறேன்.
ஆ கதைச்சிருக்கிறோம்.
அண்ணன் கருத்து கூறியிருக்கிறேன். நாங்கள் அடுத்த வந்து பதினாலு பதினஞ்சாம் தேதி கச்சதீவில் நிற்போம். கச்சதீவிலே நேரடியாக சந்திச்சு கதைப்போமே.
இப்போ கட்சி சந்திச்சு கதையில என்ன பிரச்சனை?
அவையில் உங்களை
நாங்கள் கச்சையில் கதைக்கலாம், கச்சையில் கதைச்சா நாங்கள் ஏற்கனவே பாதிக்கப்பட்டிருக்கிறோம். எங்களுக்கு கோபம் கொஞ்சம் இப்போ கூட வருது. ஏன்னா வயிறு அவ்வளோத்துக்கு நோவுது எங்களுக்கு. இப்போ நான் கதைக்கல, அவன் எது கதைச்சா நாங்கள் அவனுக்கு அடிப்போம்.
அப்படி செய்யக்கூடாது, வன்முறை போகக்கூடாது, வன்முறை போகக்கூடாது.
இல்லை, அப்படித்தான் வரும்.
ஓகே உறவுகளே, இந்த காணொலி இந்த காணொலி பற்றிய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.
அதுக்காக தான் நாங்கள் அந்த தேவையில்லை.
அதோட வந்து காணொலியை அதிகம் பேர் பகிர்ந்து விடுங்க.
ஆ அதைத்தான் கச்சையில் வந்து
ஓகே உறவுகளே,
கையெடுத்து கும்பிடு, இனி வராதீங்க, உள்ளுக்கு வராதீங்க.
ஐயா கையெடுத்து கும்பிடுற காலம் எல்லாம் போச்சு. இனி வார காலம். ஏன் நாங்கள் கையெடுத்து கும்பிடணும்?
அப்ப இவங்க வந்த வழியா
எங்கட கடலுக்கு நீங்க வராதேங்க, எங்கட எல்லைக்கு வராதேங்க.
ஒரு சோறை சாப்பிட இல்லாம இருக்கு இவங்களால.
வாங்க.
எத்தனையோ இளைஞர் இவை எல்லாம் அடே அடே.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அண்ணா ஒரு கடத்தொழிலாளி தான். அண்ணா யாழ்ப்பாணம் குருநார் பகுதியில் இருக்கிறவர். அண்ணா பேர் என்ன?
ரிஷாத்.
கிஷான்.
ஆ
இப்போ அண்ணாண்ட இருந்து கருத்துக்கள் கேட்டு பார்ப்போம். இந்த அத்துமீறி வர இந்திய இழுவ படகுகளால் என்ன விதமான பிரச்சனையில நீங்கள் அனுபவிக்கிறீங்க? இப்போ அவைகளுக்கு நீங்கள் இப்போ பிரச்சனையை அனுபவிச்சு கொண்டிருக்கிறோம். அவைகளுக்கு ஒரு அன்பா ஒரு வார்த்தை சொல்லணும்னா நீங்கள் என்ன சொல்லுவீங்க?
அவளுக்கு அன்பாவே நாங்க சொல்லுவோம், கையெடுத்து கும்பிடுவோம். எங்க உங்களோட எல்லைக்கே தொழிலை செய்யுங்க, எங்களோட எல்லைக்கே வராதீங்க. இருபதுல ஒரு ஆள் பிடிக்க நாங்கள் படாத பாடு வர்றோம். முப்பதாயிரம் ரூபாய் டீசல் எடுத்தா முப்பத்தையாயிரம் ரூபாய்க்கு தான் தொழிலே நடக்குது. ஐயாயிரம் ரூபாய் கொண்டு போய் போட்டுக்காரனுக்கு எதை கொடுக்குறோம்?
பாட்டனி பாடு தம்பி சாமி.
நாங்கள் தொழிலுக்கு போகிறோம், நாங்கள் என்னத்தை எடுக்கிறோம்? அதை நீங்கள் யோசிச்சு பாருங்க. உங்களுக்கு தொழில் நடக்கிறப்ப எங்களை தொழிலை நீங்கள் கெடுத்துச்சு நீங்கள் தொழில் செய்து கொண்டு போறீங்கன்னு அப்போ பாருங்க, யோசிச்சு பாருங்க. இந்த மூன்று கடல் நாலு கடல் நாங்கள் போயில உழைப்பில்லைன்னு தான் போயில. மற்ற காற்று மழையும் கூட இப்போ உழைப்பில்லைன்னே கட்டுறோங்க நாங்கள் தொழிலை. அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் யோசிச்சு உங்களை அரசாங்கத்தோட என்னன்னு அதை வச்சு வடிவா அதை செயல்படுங்க. உங்களை தொழிலை நீங்கள் வடிவா செய்யுங்க, உங்களை போடுறதுக்க செய்யுங்க. எங்களை தயவு செய்து வராதீங்க. ஆ ஆ அன்பா தான் சொல்லுவோம் உங்களை. நாங்கள் ஆணவத்தை சொல்ல நீங்களும் தமிழர் தான். என்ன செய்ய எங்களை தொழிலை கெடுத்து எங்களை வயிற்றுல அடித்து நீங்கள் சாப்பிட்றீங்க, அதான் பிரச்சனை. ஆ இந்த பாருங்க, இந்த இனி கடலுக்கு தொழில் செய்து பிரியோசனம் இல்லை.
உண்மை.
நீங்கள் வார வழியா குளத்துக்கு இறங்க வேண்டியார் வேற என்னத்தை செய்கிற? இந்த குளத்துக்கு தான் அடிக்கிறோம் மேலே, ஜப்பானுக்கு அடிக்கிறோம். இவ்வளோ மீன் பிடிச்சா எரிஞ்சா கை இது இனி ஜப்பானை கலட்ட போகுது. என்ன செய்கிற? இந்த சமைச்சாவில வீட்டை உங்களால் இன்றைக்கு முப்பதாயிரம் ரூபாய்க்கு டீசல் அடிக்கிறோம். நடக்கிற தொழிலே முப்பத்தையாயிரம் முப்பதாயிரம் ரூபாய் போகுது. ஆ என்னத்தை செய்கிற? டெய்லி அதைத்தான் மாமா இவங்களுக்கு சொல்லும். இதை சொன்னாதான் அவங்க தொழிலாளிக்கும் விளங்கும். விளங்கிச்சாங்க. அவங்களும் டீசல் அடிச்சு தான் பாரா, அவளுக்கும் விளங்கத்தானே. உங்களை இந்தியாவில விலையில எல்லாம் குறைவு வந்தே, அது உண்மைதான். உங்களோட அதெல்லாம் குறைவு. சாப்பாடுக்கு நூறுரூவா நூற்றி ஐம்பது ரூபா இருந்தாலே காணும். இங்கே ஒரு ஒரு நாளைக்கு சாப்பிடணும்னா மூவாயிரம் ரூபாய் உழைக்கிறது ஐநூறுரூவாய் மூவாயிரம் ரூபாய் சாப்பிட்றோம். அதை சொல்லுங்க. ஆ அந்த கொமெண்ட்ல போடுவாங்க. என்னன்னா கொமெண்ட்ல நீங்க போடுங்களேன், நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் இனி தொழிலை மாத்துறோம்.
ஓகே உறவுகளே, இது வந்து அன்பா தான், ஒரு அன்பு கட்டளை, அன்பு கட்டளை.
ஆ
இது வந்து அரசாங்கத்துக்கோ இல்லை இந்திய அரசாங்கம் இலங்கை அரசாங்கத்துக்கு இல்லை, இது வந்து உங்களோட மீனவர்களுக்கு மீனவர்களுக்குமான ஒரு அன்பு கட்டளையாக தான் அண்ணா விட்டுருக்கிறார்.
ஆ ஆ ஆ ஆ
ஓகே உறவுகளே, இதை பார்த்து உண்மையில இது கொண்ட பற்றிய கருத்துக்களை தெரிவிங்க.
ம்
அதோட வந்து இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் ஒரு இந்திய மீனவராக இருந்தீங்களா இருந்தால் கண்டிப்பாக அன்னைங்க சொல்கிறத புரிஞ்சு கொள்வீங்கன்னு நினைக்கிறோம்.
ம் ஆ புரிஞ்சு நினைக்கிறோமோ?
என்ன? ஓகே.